நேர்மறையான சிந்தனை நேர்மறையான வாழ்க்கையை உருவாக்கும். எப்போதும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யுங்கள். மகிழ்ச்சி என்பது ஒரு தேடல் அல்ல, அது ஒரு தேர்வு. உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள். நீங்கள் தனித்துவமானவர். உங்களால் எதையும் சாதிக்க முடியும். உங்கள் தனித்துவமே உங்கள் மிகப்பெரிய பலம். வெற்றி பெற்றவர்கள் ஒருபோதும் முயற்சியை கைவிடுவதில்லை. முயற்சியும் விடாமுயற்சியும் தான் வெற்றிக்கான பாதை. உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாடு உங்கள் கைகளில் உள்ளது. உங்கள் இலக்குகளை நீங்களே தீர்மானியுங்கள். சிறந்ததைச் செய்யுங்கள். மீதியெல்லாம் தானாக நடக்கும். சிறந்த முயற்சியை மட்டும் கொடுங்கள். நீங்கள் விழும்போது உங்கள் பலம் என்னவென்று உங்களுக்கு தெரியும். உங்கள் பலத்தை கண்டறிந்து முன்னேறுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.